அனைத்தின மக்களுக்கும் சம உரிமை உறுதிப்படுத்தும் வகையில் புதிய அரசமைப்பு ஜனாதிபதி அறிவிப்பு. மின் கட்டணத்தை 30% மேல் குறைப்பதற்கு நடவடிக்கை ஜனாதிபதி தெரிவிப்பு. சுமந்திரன், டக்ளஸ் போன்றோருக்கு அமைச்சு பதவிகள் இல்லை, பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டு. மேய்ச்சல் தரை விவகாரம் உரிய தீர்வு கிடைக்காதுவிட்டால் போராட்டம், மக்கள் எச்சரிக்கை. மூடப்படும் பல்கலைக்கழகங்கள் வெளியான அறிவிப்பு. பாதாள கும்பலை சேர்ந்த பொடிலெசியின் சிறைக்கூண்டிலிருந்து பல பொருட்கள் மீட்பு. தமது வாகனம் சட்டவிரோத வாகனமல்ல, சுஜீவ சேனசிங்க தெரிவிப்பு. புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பமாகி சுமார் 3 மாதங்களுக்கு பிறகே புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணி குறித்து கவனம் செலுத்தப்படும். அனைத்தின மக்களுக்கும் சம உரிமையை உறுதிப்படுத்தும் வகையில் புதிய அரசமைப்பு அமையும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டில் இதுவரை இயற்றப்பட்டுள்ள அரசமைப்பு தொடர்பில் மக்களின் அனுமதி பெறப்படவில்லை. சோல்பரி அரசமைப்பு, 1972 அரசமைப்பு மற்றும் 1978 அரசமைப்பு என்பன மக்கள் மத்தியில் வாக்கெடுப்பிற்கு விடப்படவில்லை. மக்களுக்குரிய அடிப்படை சட்டங்களே அரசமைப்பாகும். எனவே நாம் நிச்சயம் மக்களிடம் அனுமதி கோருவோம். இது மக்களுக்குரிய ஜனநாயக உரிமையாகும். புதிய அரசமைப்பை இயற்றும் போது 2015 முன்னெடுக்கப்பட்டு அரசமைப்பு பணியில் உள்ள யோசனைகள் கருத்தில் கொள்ளப்படும். புதிதாக யோசனைகள் உள்வாங்கப்படும். கோட்டபாய ஆட்சி காலத்திலும் குழுவொன்று அமைக்கப்பட்டது. அது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படும். இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து சாதகமான மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தக்கூடிய தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களுக்குரிய சம உரிமையை உறுதிப்படுத்தல் உள்ளிட்ட விடயங்களை மையப்படுத்திய வகையில் புதிய அரசமைப்பு முன்வைக்கப்படும். புதிய நாடாளுமன்றத்தில் முதல் 3-4 மாதங்களில் அரசமைப்பு தொடர்பில் குறைந்தளவிலேயே அவதானம் செலுத்தப்படும். பொருளாதாரம் பற்றியே கூடுதல் கவனம் செலுத்தப்படும். அதன் பிறகே அரசமைப்பு பற்றி அவதானம் செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை 30% மேல் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நிலவிய குடும்ப அரசியல், ஊழல் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலின் பின்னர் நாட்டை சுத்தப்படுத்துவோம். பொதுமக்களை அநியாயமாக கொலை செய்த அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் ஒரு நற்செய்தியை மக்கள் எதிர்பார்க்க முடியும். 1.5 வருடத்தில் மின்சார விநியோகத்துறையில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். மின் கட்டணத்தை 30% மேல் குறைப்போம். அதற்காக சிறிது அவகாசம் தேவைப்படுகிறது. எரிபொருள் விலையை கூட குறைப்பதற்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுவதுடன் மக்களுக்கு மேலும் பல நிவாரணங்களும் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அவர்களை ஆதரித்து ஊழலுக்கு துணை போன எவருக்கும் தேசிய மக்கள் சக்தியில் அமைச்சர் பதவி கிடைக்காது என்று அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு விதமாகவும் பணம் பொருள் படைத்தவர்களுக்கு அவை வேறு விதமாகவும் கடந்த காலங்களில் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைவருக்கும் நீதி சமமாக வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு ஊழலற்றவர்களை தேர்வு செய்து அனுப்ப வேண்டும். யுத்தத்தினால் ஏற்பட்டு காயங்களை ஆற்றுவது கடினம் என்ற போதிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்னால் முடியுமானவற்றை செய்யும். தற்போது டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்து அமைச்சு பதவியை பெறப்போவதாக கூறுகிறார். அதேபோல சுமந்திரன், ஸ்ரீதரன் ஆகியோரும் ஜனாதிபதியை சந்தித்து தமது நண்பர்கள், ஆதரவாளர்களுக்கு ஜனாதிபதி தமக்கு அமைச்சர் பதவி தருவதாக கூறுகின்றனர். எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு வெற்றி பெறுபவர்களுக்கே அமைச்சு பதவிகள் பகிரப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நானாட்டன் பிரதேச கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு மேய்ச்சல் தரைக்கு என ஒதுக்கப்பட்டு கட்டுக்கரை குளம் புள்ளறுத்தான் கண்டல் பகுதியில் சிலர் அடாத்தாக விவசாயம் செய்கையில் ஈடுபட்டு வருவதாக பாதிக்கப்பட்டு கால்நடை வளர்ப்பாளர்கள் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இதுவரை எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என்று நானாட்டன் கால்நடை வளர்ப்பாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் கவலை தெரிவித்தனர். கடந்த வியாழக்கிழமை நானாட்டன் கால்நடை வளர்ப்பாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் உதவியுடன் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்திற்கு சென்று தமது பிரச்சினைகளை தெரியப்படுத்தினர். குறிப்பாக மேய்ச்சல் தரைக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிலர் அடாத்தாக நெற்செய்யில் ஈடுபட்டு வருகின்றமை குறித்தும் முருங்கன் போலீசார் தமது முறைப்பாட்டை ஏற்க மறுத்தமை குறித்தும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் இருதரப்பினரையும் அழைத்து தீர்வை பெற்றுத் தருவதாக போலீஸ் அத்தியட்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் நானாட்டன் கால்நடை வளர்ப்பாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் நேற்று காலை மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகம் சென்றனர். எனினும் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. எதிர்வரும் 20ஆம் தேதி அனைத்து திணைக்களங்களையும் அழைத்து தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் அத்தியட்சர் தெரிவித்தார். அதேவேளை எமது கால்நடைகளின் மேய்ச்சல் தரையாக காணப்படும் புள்ளறுத்தான் கண்டல் பகுதி தெரிவு செய்யப்பட்ட போதும் இதுவரை எமக்குரிய முறையில் கையளிக்கப்படவில்லை. எமது மேய்ச்சல் தரைக்கான தீர்வு அவசரமாக கிடைக்காதுவிட்டால் பாரியதொரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக மேற்கொள்வோம் என நானாட்டன் கால்நடை வளர்ப்பாளர் கூட்டுறவு சங்கம் எழுத்து மூலம் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர்.
துணிச்சலான எதிர்க்கட்சியின் அதிகாரத்தை கோரினாலும் எந்தவொரு சவாலான சூழ்நிலையிலும் சர்வஜன அதிகாரம் அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக அக்கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அம்பலாந்தோட்டையில் இடம்பெற்று மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுபவம் உள்ளவர்களையே பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என எமது முன்னாள் ஜனாதிபதி தற்போது கூறுகின்றார். நிறைய அனுபவம் உள்ள அவர் அவரின் கட்சியை அளித்தவர். ஏனைய பழைய அனைத்து கட்சிகளையும் அளித்தார். அதே நேரம் ஹந்துன் நேத்தி, லால்காந்த், விஜித், டில்வின் எனது நண்பர்களை அவர்களை ஞாபகப்படுத்தவே இந்த பெயரை குறிப்பிடுகின்றேன். தகுதியானவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் அனைவரும் வரிசையில் பின்னால் உள்ளனர். ஆனால் முன்னால் கரணியே இருக்கின்றார். கரணி பிரதமரானால் இலங்கையில் உள்ள ரணிலின் அரசு மாறாது. எனவே அழிவின் வாய்க்கு சென்ற இலங்கை அரசியலை அன்புடன் இணைக்கக்கூடிய அரசியலை உருவாக்குவதை இன்று நாம் செய்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் தேசிய பட்டியல் வேட்பாளருமான சுஜீவ சேனசிங்கவுக்கு சொந்தமான வாகனம் முறையாக பெறப்பட்ட வாகனம் என்று அரசு பகுப்பாய்வாளரால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் நேற்று முன்தினம் அரசு பகுப்பாய்வாளரிடம் கையளிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டதாகவும், முன்னதாக தமது வாகனம் சட்டவிரோதமாக பெறப்பட்ட வாகனம் என்ற சந்தேகம் ஏற்பட்டதால் அதனை அரசு பகுப்பாய்வாளரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று அதிகாரிகள் விரும்பினர். இந்த நிலையில் தமது வாகனம் உண்மையானது என்று உறுதி செய்யப்பட்ட பின்னர் தம்மிடம் திரும்ப தரப்பட்டதாக சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார்.
நேர்மையான வினைத்திறன் மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துணை முயற்சியாளர் ESP Nagarathinam Kamalaruban, சுயேட்சை குழு இலக்கம் 2, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் 4.
பூசா சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலை சேர்ந்தவரும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்தாரருமான பொடிலெசி என அழைக்கப்படும் ஜனித் மதுசங்கவின் சிறை கூண்டிலிருந்து கையடக்க தொலைபேசி உட்பட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன என்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பூசா சிறையில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது பொடிலெசியின் சிறை கூண்டில் மிகவும் சுட்சுவமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கை தொலைபேசி, சிம் அட்டை, டேட்டா கேபிள், ஹெட்செட் மற்றும் பல்வேறு தொலைபேசி உதிரி பாகங்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது என்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேலும் தெரிவித்தனர். வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை ஈச்சங்குளம் அம்மை வைத்தான் பகுதியில் உள்ள தனது வீட்டில் குறித்த பெண் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது அங்கு அத்துமீறி வந்த இளைஞர் ஒருவர் குறித்த பெண் மீது மண்வெட்டியை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த பெண் நோயாளர் காவு வண்டி மூலம் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு முன்னர் உயிரிழந்துள்ளார் என்று வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் ஈச்சங்குளம் பகுதியைச் சேர்ந்த வெற்றிமலர் என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட நபர் தப்பி சென்றுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தேர்தலை முன்னிட்டு அனைத்து பல்கலைக்கழகங்களும் 13 மற்றும் 14 தேதிகளில் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக அரச பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மே 31, 2026க்கு முன் பிறந்தவர்களின் 18 வயது பூர்த்தியானவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளர்களான சண்முகம் குகதாசன், கந்தசாமி ஜீவரூபன், கதிர்காமம் தம்பி சுந்தரலிங்கம் ஆகியோரை ஆதரித்து மூதூர் சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் நேற்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு முன்னாள் திருகோணமலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளருமான சண்முகம் குகதாசன் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள மாவட்டங்களில் மிக சிக்கலான மாவட்டமாக திருகோணமலை மாவட்டம் காணப்படுகிறது. இங்கு நில பிரச்சினை காணப்படுகிறது. காணி அபகரிப்பு காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரித்தவர்கள் தேசிய மக்கள் சக்தியாகும். சுனாமி கட்டமைப்பை உடைத்தவர்கள், படைகளுக்கு ராணுவ வீரர்களை அதிகரித்தவர்களும் அவர்களே. பசுந்தோல் போர்த்திய புலியாக வந்து தமிழ் மக்களுக்கு அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம் என்று கூறுகின்றார்கள் என தெரிவித்தார். நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக 57 நாட்கள் இருந்து சேவை செய்தேன் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆணொருவர் காயமடைந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வலஸ்முல்ல வத்தேகன்கொடு பிரதேசத்தில் துப்பாக்கிகள் மற்றும் கத்திகளுடன் நள்ளிரவில் தனது காதலியை கடத்த முயற்சித்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக வலஸ்முல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். தெனியாய பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இளைஞன் வலஸ்முல்ல பிரதேசத்தில் வசிக்கும் 21 வயதுடைய ஜுவதியுடன் சுமார் ஒரு வருட காலமாக காதல் உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் பின்னர் குறித்த ஜுவதி அந்த உறவை நிறுத்தியுள்ளார். இதன் காரணமாக ஆத்திரமடைந்த காதலன் கத்தி, ஏராளமான துப்பாக்கி குண்டுகளுடன் ஜுவதியின் வீட்டிற்கு வந்து அவரை கடத்த முயற்சித்துள்ளார். இதன்போது ஜுவதியின் உறவினர்கள் உடனடியாக இது தொடர்பாக 119 போலீஸ் அவசர பிரிவிற்கு முறைப்பாடு செய்த நிலையில் வலஸ்முல்ல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலஸ்முல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நான் 9 காலம் வடக்கு மாகாண பிரதி பொலிஸ் மா அதிபராக கடமை புரிந்தேன். அந்த காலத்தை ஒரு பொன்னான காலமாக நான் நினைவில் கொள்கின்றேன். அந்த வகையில் எனக்கு கீழ் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி மிக சிறப்பான சேவையை நான் செய்வேன் என்று நம்புகின்றேன் என இலங்கையின் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சுன்னாகம் போலீஸ் நிலையத்தை இன்றைய தினம் திறந்து வைத்த பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலுக்கு பின்னர் இடம்பெறும் அசம்பாவிதங்கள் குறித்ததான காலப்பகுதியை தேர்தலுக்கு பின்னரான அசம்பாவித காலப்பகுதி என்று நாங்கள் குறிப்பிடுவோம். வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்களை அடித்து துன்புறுத்துவது, எதிராக செயல்படுவது போன்ற செயற்பாடுகள் கடந்த காலப்பகுதியில் நிறைவேறியது. அசம்பாவித காலப்பகுதியில் போலீசாரை போன்று வேதனைக்குட்பட்ட உத்தியோகத்தர்களை நாங்கள் இனம் காண முடியாது. எனினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை. புதிய ஒரு கலாச்சாரம் இலங்கை தேசத்தில் உருவாகியுள்ளது. சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அது எமது இயலாமை அல்லது தவறு என்றுதான் கூறலாம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்கின்ற திணைக்களத்தில் உள்ளவர்கள் விடுக்கின்ற பிழைகள் என அவற்றை கூறலாம். எந்த ஒரு எதிர்ப்புகளும் இல்லாமல் சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இப்போது எங்களுக்கு உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.